ஐக்கிய மக்கள் சக்திக்குள் இருப்பதாக காண்பிக்க முயல்கிறார்கள் நாங்கள் ஒற்றுமையாகவே உள்ளோ தோல்வியின் பின்னர் கட்சிக்குள் பல விவாதங்கள் இடம்பெறுவது வளமை ஆனால் அது மோதல் அல்ல பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் கட்சியின் அடுத்த கட்ட பயணம் தொடர்பில் நாம் கலந்துரையாடுகிறோம் මනුෂනාැක්කාර මහත්ත්‍යයා වගේ ප්‍රබලයෙන් කීපදනෙක්න නීතිය මේ වන ක්‍රියත්තගේ විදිරයේදී සමග ජනබලයොත්ත එක් එකතුල සන්ධානයට ඒ කොහොම් ොල. මේ මේ ඇි පක්ෂයක් සගඟ දමයි. நாம் கட்சியோடுதான் கலந்துரையாடுகிறோம் நபர்களை அடிப்படையாக வைத்து அல்ல அவ்வாறான பேச்சுவார்த்தையில் சில நிபந்தனைகளை வைத்து சில நபர்கள் தொடர்பில் நாம் கவனம் செலுத்த வேண்டி வரும் மனுஷ நாணயக்காரவோ வேறு எவராக இருந்தாலும் குற்றச்சாட்டு இருந்தால் தண்டனை வழங்கும் செயற்பாட்டை முன்னெடுக்க எம்மிடம் எந்த தடையும் இல்லை நாம் ஐக்கிய தேசிய கட்சியோடு இணைவதற்கு பேச்சுவார்த்தை நடத்த ரணில் விக்ரமசிங்கவிடம் செல்வது என்பது புறம்பான விடயமாகும் எனவே ஐக்கிய தேசிய கட்சியின் ரணில் விக்ரமசிங்கவிடம் செல்வதற்கு எமது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எந்த தேவையும் இல்லை எனினும் கட்சி என்ற வகையில் கூட்டணி அமைப்பதற்கு நாம் கலந்துரையாடல்களை முன்னெடுக்கின்றோம் அது ரணில் விக்ரமசிங்க செல்கிறோம் என்று அர்த்தப்படாது